பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய தோழர்களே, சிறப்பாக இந்த நாளில் உங்கள் முன்னால் நின்று கொண்டு இந்த சிறார் முகாமை துவங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆரோக்கியமான சமூகம் என்பது தேவைப்படுகிறது. நலமான சிந்தனைகள் இன்று உலகிற்கு தேவைப்படுகிறது. குழந்தைகளை மதிப்பீடுகளிலும் விழுமியங்களிலும் உருவாக்க வேண்டிய மாபெரும் கடமை கற்ற நம் ஒவ்வொருவருக்குமே இன்று அதிகம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய உலகம் ஊடகத்தினுடைய வெகு வேகமான தாக்கத்தால் சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. உண்மையான உறவு எங்கிருக்கிறது, உண்மையான பாசம் எங்கிருக்கிறது, அன்பு எங்கிருக்கிறது என்று தேடி அலைய வேண்டிய ஒரு சூழலில் சமூகம் இன்று நின்று கொண்டிருக்கிறது. யாருடைய வாயிலிருந்து நல்வார்த்தைகள் வராதா, யாருடைய செயல்பாடுகள் முன்மாதிரி மிக்க செயல்பாடுகளா மாறிவிடாதா என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கிற காலம் என்று உருவாகி நிற்கிறது. ஏனென்றால் பணத்தை ஊடகத்தை மையப்படுத்திய வாழ்க்கை முறைதான் உண்மையானது என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இன்று கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் உனக்கு எது நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு பல பிள்ளைங்க தான் சொல்லுவாங்க, செல்ஃபோனை தான் சொல்லுவாங்க. சரியா? நான் இப்போ தற்போது குளச்சல் பக்கத்தில் ஒரு இரும்பலி என்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். நேற்றைய தினம் ஒரு இல்லம் சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்த ஒரு பெண் குழந்தை, எனக்கு செல்ஃபோன் வாங்கி உடனே தரணும். இன்னொரு பையன், எனக்கு 30,000 ரூபா செல்ஃபோன் உடனடியாக வேணும், இல்லைன்னு சொன்னால் நான் வீட்டுக்கு வர மாட்டேன். இப்படிப்பட்ட தாக்கங்கள், செயல்பாடுகள் என்று சமூகத்தில் வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு எது தேவை என்பதை அவர்களே உணர்வதற்கு முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா குழந்தைகளை என்ன செய்ய மாட்டாங்க, இன்னைக்கு யாரும் பக்கத்தில் இருந்து சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 பிள்ளைங்களை கூட்டு வச்சு பேசணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்க, உடனே எந்திரிச்சு ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ சிறப்பாக இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், நான் கல்லூரியில் படித்த காலகட்டத்திலேயே இதோ இந்த மக்களோடு, இந்த மேன்மைக்குரிய மக்களோடு இணைந்து பயணம் செய்திருக்கிறேன். வழக்கமாக பல நேரங்களில் சொன்னது உண்டு, ஆலயத்திற்கு சென்றால் சற்று அமைதி கிடைக்கும், ஆனால் இப்படிப்பட்ட மக்களிடம் இணைந்து அவர்கள் பேசுவதை கேட்டால் நலமான சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை கிடைக்கும்.